பண்புடைமை என்பதத்தால் பதத்தால் எய்தல் எளிதன்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அன்புடைமை ஆன்ற குடிப்பிரத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண் அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கற்பண்பு இல்லாதவர் நண்பாற்றார் ஆகி நயமிழ செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை நகல்வல்லர் அல்லார்க்கு மாயிறு நியாலம் பகலும் பார் பட்டன்று இருள் பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை செவி குணவில்லாதபொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் செவி உணவிற் கேள்வியுடையார் அவியுணவின் உணவின் ஆன்றாரோடு ஒப்பர் நிலத்து கற்றில நாயினும் கேட்க அஃதொருவர்க்கு ஒர்க்கத்தின் ஊற்றாந்துணை இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல்லார் இலைத்துணர் தீண்டிய கேள்வியவர் கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி நுணங்கிய கேள்வியரல்லார் வணங்கிய வாயினராதலர் இது செவியர் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கல் அவியினும் வாளினும் என்